தமிழ்நாட்டு காவல்துறைக்கு அவமானத்தின் மீது அவமானமாக இருக்கிறது. காரணம், மத்திய புலனாய்வுத்துறை சொல்லி அவர்கள் இந்த கஞ்சாவை, இந்த ஹெராயினை, இந்த பிட்டமினை, போதைப் பொருளை எல்லாம் அவர்கள் வந்து பிடிக்கிறார்கள். டெல்லியிலிருந்து அவர்கள் வந்து பிடிக்கிறார்கள். தமிழ்நாட்டு காவல்துறை கையை கட்டி கொண்டு பார்த்து கொண்டிருக்காமல் மட்டுமல்ல, இந்த போதைப் பொருள் கடத்தலுக்கு உடந்தையாகவும் இருக்கிறது என்று நினைக்க வேண்டிய அளவுக்கு மிக மோசமாக இருக்கிறது தமிழ்நாடு காவல்துறை. இது ரொம்ப வெட்கக்கர வெட்கி தலைகுனிய வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு நாம் ஆளாகி இருக்கிறோம். இப்போ அவரை சாதிக்க வந்து பிடிச்சாங்கல்ல, அந்த அதிகாரிகளே சொல்லிட்டாங்க, பேட்டி கொடுத்துட்டாங்க. இதில் வந்து அவர் சம்பாதித்த பணத்தை இதுவரை சொல்லியிருப்பது திரையுலகத்திலே அவர் திரை செலவு செய்திருக்கிறார் என்று சொல்லியிருக்கிறார். மங்கை என்கிற திரைப்படம், அதற்கு முழு பணமும் அவரே தான் செலவு செய்திருப்பதாக சொல்லியிருக்கிறார். அந்த மங்கை என்கிற திரைப்படத்திலே தான் தயான உதயநிதி ஸ்டாலினுடைய மருமகள் கிருத்திகா அவர்கள் இயக்குனர் என்று சொல்கிறார்கள். அதில் அவருக்கு பங்கு உண்டு என்று சொல்கிறார்கள். அவருடைய தயான ஒரு உதயநிதி ஸ்டாலினுடைய ட்ரஸ்ட்டுக்கு பணம் கொடுத்திருப்பதாக சொல்லியிருக்கிறார்கள். இன்னும் பரிபூரணமாக வெளிவரவில்லை. முழுமையாக வெளிவருகிற போது அது நாரி சீர்குலையும் என்று நான் கருதுகிறேன். தமிழக அரசியல், திமுக அரசியல் நாரி சீர்குலையும் என்று நான் கருதுகிறேன். அதாவது வாக்காளர்களில் பாதியாக இருக்கிற பெண்கள் அவ்வ அத்துணை பேரும் இந்த போதைப் பொருளுக்கு நேர் எதிர்ப்பாளர்கள். கண்டிப்பாக ஒருபோதும் அதை அதற்கு சமாதானமாக மாட்டார்கள், ஒத்துக்கொள்ள மாட்டார்கள், ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். இதை விரட்டி அடிக்கிற வரை தமிழகத்து தாய்மார்கள் இந்த போதைப் பொருள் கடத்துபவர்கள் மீது, போதைப் பொருள் கடத்துபவர்களுக்கு உதவியாக இருக்கிறவர்களுக்கு, காரணமாக இருக்கிறவர்களுக்கு அவர்கள் ஆதரவாக ஒருபோதும் இருக்க மாட்டார்கள். அதாவது இந்தியாவுடைய வரலாற்றில் திமுக தமிழ்நாட்டு மக்களுக்கு விரோதமாக நாடாளுமன்றத்தில் சட்டம் அளித்திருக்கிற, வாக்களித்திருக்கிற எண்ணிக்கையை சொல்லவே முடியாது. அந்த அளவுக்கு திராவிட முன்னேற்ற கழகம் தமிழ்நாட்டு மக்களுக்கு மக்கள் விரோதமாக நல தீமை பயக்கக்கூடிய பல்வேறு திட்டங்கள், சட்டங்களுக்கு ஆதரவளித்திருக்கிறது. பட்டியலிட்டு எங்களால் காட்ட முடியும்.